இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பண வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
குடிபோதையில் ரயில் தண்டவாளத்தை கடக்க முடியாமல் இருந்த ஒருவரை ரயில்வே ஊழியர் ஒருவர் நொடிப்பொழுதில் காப்பாற்றிய வீடியோ காட்சிகள் தற்போது சோசியல் மீடியாக்களில் வைரலா பரவிட்டு இருக்கு. அந்த வீடியோவில் குடிபோதையில் இருக்கும் ஒருவர் ரயில் தண்டவாளத்தை தனது சைக்கிளோடு கடக்க முயற்சி பண்றாரு. ஒரு கட்டத்தில் கீழே விழுந்துவிட அதன் பிறகு எழுந்து தனது சைக்கிளை தண்டவாளத்திற்கு பக்கத்துல தூக்கி வீசுறாரு. ஆனால் அவருக்கு பின்புறம் ரயில் வந்து கொண்டிருப்பதை அவர் கவனிக்கவே இல்லை. அந்த தருணத்தில் நொடி பொழுதில் சுதாரித்து கொண்ட ரயில்வே ஊழியர் ஒருவர் மின்னல் வேகத்தில் ஓடி வந்து அந்த நபரை காப்பாத்திருக்காரு. இப்போ அந்த வீடியோ தான் சோசியல் மீடியாக்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. மேலும் அந்த ரயில்வே ஊழியருக்கு பாராட்டுகளும் குவிந்த வண்ணம் இருக்கு.